அன்பான சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். பரபரப்பா போயிட்டு இருக்க கார்த்திகை தீபம் சீரியலை நாளைக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. அதாவது அந்த சந்திரால வந்து கோயில்ல கெட்டி போட்டாங்க. கெட்டி போட்டு நம்ம மயில் எல்லாம் சந்தோஷமா வீடு திரும்பி வந்துட்டாங்க. ஆனா அந்த வழியா வந்த சிவனாண்டி வந்து சந்திரால பார்த்து அப்படியே அழுதான். சந்திரா உனக்கு இந்த நிலைமையா அப்படின்னு கிட்டு நாளைக்கு எபிசோட மிஸ் பண்ணிடாதீங்க. அதான் ஒரு குட்டி பெருமா பார்க்க போறோம். அதுக்கு முன்னால உங்கள் சீரியல் சேனலுக்கு வந்து லைக் பண்ணாங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம சந்திரால வந்து கோயிலுக்கு ப- கெட்டி போட்டு வீட்டுக்கு எல்லாரும் வந்த உடனே சிவனாண்டி வந்து நம்ம சந்திரால பார்த்து அப்படியே அதிர்ச்சி ஆகணும். சந்திரா உன்னை எதுக்கு கோயில்ல கட்டி போட்டிருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே, அதாவது எல்லாருமே அந்த கார்த்திக் பேய் செஞ்ச வேலை தாங்க. அதாவது உங்க கூட சேர்ந்து வாழ்ந்தேன்னு சொன்னா என்னைய விட்டுருதேன் அப்படின்னு சொல்லுதான், இல்லைன்னா இப்படிதான் என்னைய குடும்பப்படுத்துவேன் அப்படின்னு சொல்றான் அப்படின்னு சொன்ன உடனே நீ அவன் சொன்ன கண்டிஷனுக்கு ஒத்துக்க, ஒத்துக்கிற ஒத்துக்கிறத மாதிரி அப்படி நடி, அதுக்கடுத்து எல்லாத்தையும் நம்ம பாத்துக்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே மறுநாள் நம்ம கார்த்திக் ரேவதி எல்லாம் சந்திரால போய் கோயில்ல பார்க்க போறாங்க. அப்போ வந்து நம்ம சந்திரா வந்து அதாவது நான் என் புருஷன் சிவனாண்டி கூட போய் வாழ்றேன் சந்தோஷமா, என்னைய விட்டுரு, இனிமேல் நான் எங்க அக்கால இடைஞ்சல் படுத்த முடியாது அப்படின்னு அந்த சந்திரா வந்து பொய் சொல்றா. அதுக்கடுத்து நம்ம ரேவதி எல்லாம் சந்தோஷப்படுறாங்க. ஐ சித்தி இனிமேல் நம்ம வீட்டுக்கு வரமாட்டாங்க அப்படின்ட்டு. ஆனா நம்ம கார்த்திக் வந்து அதை நம்பல. அதாவது பாத்தீங்கன்னா நீங்க சொல்றது எல்லாமே பொய், அதான் உங்க சிவனாண்டியும் நீங்களும் சேர்ந்து பேசிதான் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு நம்ம கார்த்திக் ஒரு பதிலடி கொடுத்தாரு. அந்த சந்திரா அப்படியே ஆடி போனா, இவன் கிட்ட நின்னு பார்த்த மாதிரி சொல்றான் அப்படின்னு அதாவது பரபரப்பா போயிட்டு இருக்க எபிசோட நாளைக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு வந்து லைக் பண்ணுவாங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.